மேட்டூர் பகுதியில் இருக்கோம். மேட்டூர் இன்றைக்கி ஒரு வேலையாக வந்திருந்தோம். வந்ததுனால அப்படியே மேட்டூரில் அப்படியே வந்து டீ சாப்பிட்டு அப்படியே போகிற வழியில் அப்படியே கொஞ்சம் மேட்டூர் டேம் அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக வந்திருந்தோம். ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படியே போகலான்னு வந்திருந்தோம். ஆனால் நல்லாயிருக்கு. நீங்கள் இங்கே ஃபேமிலியாக வந்து நீங்கள் டேம் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறையா வந்திருக்காங்க. குழந்தைங்க குடும்ப குடும்பமாக நிறைய பேர் வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது மேட்டூர். கண்டிப்பாக நீ எல்லோரும் ஃபேமிலியாக வரலாம். வந்து நீங்கள் வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே பார்த்துட்டு போவோம். நான் எடுத்ததை அப்படியே வாங்க அப்படியே நேரில் பார்ப்போம். நன்றி.
அவருக்கே தெரியும் எங்க இருக்குன்னு. நம்மளும் சொல்ல வேண்டியதில்லை, அவருக்கே தெரியும்.
அவ்வளோதாங்க.
வெரைட்டி போடும்போது நீங்க வரலையே.
ஆனால்
வெரைட்டி போடுவாங்க நிறைய.
அப்படியே மெதுவாக போயிட்டாரு. இதான் மேட்டூர் டேம். டேம் போகிற வழியிலே வந்து மக்களே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் இருக்குது. மேட்டூர் டேம் போகிற வழியில் அப்படியே போயிட்டே இருக்கும்.
கிட்ட ஒரு மைக் இருக்குது.
மக்கள் நிறையா இருக்காங்க.
ஏங்க தலைவா,
மக்கள் நிறையா போயிட்டுருக்காங்க. எல்லாமே சுற்றுலாத்தலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலியாக போகிறாங்க. எல்லாமே குடும்பம் குடும்பமாக போகிறாங்க. குடும்பமாக போயிட்டுருக்காங்க. கூட்டம் நிறையா இருக்குது.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சீட்டை
எங்க போறது? ஏங்க அதுக்கு 150 ரூபாய் பெட்ரோல் கிடைக்காம போகுது.
இல்லை இல்லை புரியுது புரியுது. அப்படியே போயிட்டே இருக்கு. மெதுவா மெதுவாக போ, மெதுவாக போ.
நடந்து தான் போக போறோம், நடந்து தான் போவோம்.
கூட்டமாக இருக்குது மக்கள். எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மர் லைன் எல்லாமே ஸ்கூல் சம்மர் லைன்லாம் முடிஞ்சிச்சுல. எல்லாமே பார்த்து கூட்டம் நிறையா இருக்குது. அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும். இப்போ அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக.
வீரப்பன் சமாதிக்கு போயிட்டு போலாமா? பெட்ரோலுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
ஐ.
காவிரி ஆறு இது.
எது?
இது என்ன ஆறுங்க?
இதா?
ம்.
இது பிள்ளைங்க அது கிரிக்கெட் ஆட போய் சாலை போட்டாங்க.
ஆ.
எல்லாம் இது பேட்டை ஆடினாங்க.
சரி, ஓகே.
இது கட்டி.
ஆ.
மேட்சை கட்டி ஆடினாங்க.
ம்.
அப்படியே மெதுவாக போயிட்டாரு. இதான் மேட்டூர் டேம். டேம் போகிற வழியிலே வந்து மக்களே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் இருக்குது. மேட்டூர் டேம் போகிற வழியில் அப்படியே போயிட்டே இருக்கும்.
என்கிட்ட ஒரு மைக் இருக்குது.
மக்கள் நிறையா இருக்காங்க.
ஏங்க தலைவா,
மக்கள் நிறையா போயிட்டுருக்காங்க. எல்லாமே சுற்றுலாத்தலமாக இருக்கிறனால கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலியாக போகிறாங்க. எல்லாமே குடும்பம் குடும்பமாக போகிறாங்க. குடும்பமாக போயிட்டுருக்காங்க. கூட்டம் நிறையா இருக்குது.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சீட்டம்.
எங்க போறது? ஏங்க அதுக்கு 150 ரூபாய் பெட்ரோல் கிடைக்காம போகுது.
இல்லை இல்லை, புரியுது புரியுது. அப்படியே போயிட்டே இருக்கு. மெதுவாக மெதுவாக போ, மெதுவாக.
நடந்து தான் போக போறோம். நடந்து தான் போகணும். வாரத்து வேண்டாம்.
கூட்டமாக இருக்குது மக்கள். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மர் லைன் எல்லாமே ஸ்கூல் சம்மர் லைன்லாம் முடிஞ்சிச்சுல. எல்லாமே பார்த்தா கூட்டம் நிறையா இருக்குது. அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும். இப்போ அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக.
என்ன பண்ற மாதிரி போயிட்டு போலாமா? பெட்ரோலுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
ஐ.
காவிரி ஆறு இது.
எது?
இது என்ன ஆறுங்க?
இதா?
ம்.
இது பிள்ளைங்க அது கிரிக்கெட்டு.